Praise the Lord. எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம அடுத்த ஒரு காரியம் பார்க்க போறோம். என்னன்னா, மேட்டிமையான கண் நேத்து பார்த்தோம். இன்னைக்கு பொய் நாவு, அது ஆண்டவருக்கு அருவருப்பு. பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரத்துல 22ஆம் வசனத்தை பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். இன்னைக்கு நிறைய பேரு ஏசப்பா பிள்ளைங்கன்னு சொல்றோம்ல, அப்ப ஏசப்பா என்ன பொய்யா பேசிட்டு இருந்தாரு? ஏசப்பா பிள்ளைங்க ஏசப்பாவை போல இருக்கணும் இல்லையா? இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலயும் பொய் பேசுனதாவே கிடையாது. அவர் பரிசுத்த தேவனாய் இருக்கிறார். எந்த இடத்துலயும் தனக்காகவோ இல்ல மற்றவர்களுக்காகவோ பொய் சாட்சியோ இல்ல பொய்யோ பேசுனதே கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை யோசனை பண்ணி பாருங்க. ஏசப்பா பிள்ளைன்னு சொல்றோம், கிறிஸ்தவங்கன்னு சொல்றோம், ஆனா நம்முடைய வாயை திறந்தா பொய்யாதான் வருது. கொஞ்சத்துல உண்மையா இருந்தாதான் அநேகத்துக்கு ஆண்டவர் அதிகாரியா மாற்றுவார். இன்னைக்கு ஏன் நம்ம வாழ்க்கையில அலைச்சலும், இன்னைக்கு ஏன் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதமும் இல்லை தெரியுமா? ஒரே ஒரு காரியம், நம்ம பொய் பேசுறதுனாலதான். கொஞ்சத்துலயாவது நம்ம உண்மையா இருந்தாதான் கர்த்தர் நம்முடைய வாழ்வையே ஆசீர்வதிக்க முடியும். நம்ம வேலை ஸ்தலத்துல பிசினஸ் ஆசீர்வதிக்க முடியும். எதுலையுமே உண்மை இல்லை அப்படின்னா தேவன் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சமா பொய்யை விட முயற்சி எடுங்க. அந்த முயற்சிகளை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கிருபையை கொடுத்து உண்மையாய் வாழ கிருபை தருவார். அப்படி உண்மையா வாழும் போது வேதம் சொல்லுது, ஏசப்பாக்கு பிரியமுள்ள ஜனமா இருக்கலாம், கர்த்தருக்கு பிரியம். அப்ப நீங்களும் நானும் பிரியமா இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.